ஒன்று வந்து கடன் பிரச்சனை, இன்னொன்று திருமணம் ஆகாமல் இருக்கிறது. இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் ஒரு எளிய தீர்வு.
கடன் அப்படின்றது எல்லா காலத்திலையும் இருந்திருக்கு. குபேரன் காலத்துலையும் இருந்திருக்கு. கடவுளே கடன் வாங்கி தான் நம்ம சொல்கிறோம். கடன் அப்படின்னு வந்துச்சுன்னா நேராக லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தான், வேறு எதுவுமே பண்ணாதீங்க. அவருக்கு ஒரு நெய் விளக்கு போட்டு வணங்கிடுவாங்க. அடுத்தவனுக்கு உதவி செஞ்சு யாருமே கெட்டு போனதை சரித்திரமே கிடையாது. எந்த நிலையிலையும் அவங்க மீண்டும் மேலே வரதுக்கான வாய்ப்பு இறைவன் கொடுத்துருவான். ஏன்னா அது இறைவன் செய்யக்கூடிய விஷயம். படி அளக்கிறது பகவானுடைய வேலை. அந்த வேலையை நீங்கள் இங்கே இருக்கிற செய்யும்போது இறைவன் மனமும் வந்து உங்கள் தேவையில அவர் பூர்த்தி பண்ணுவார். இவ்வளவு தான் விஷயம். அப்பா அம்மா நல்லபடியாக பார்த்துக்கோ, நீ கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே தேவையில்லை. கோயிலுக்கு போவாது, உன்னை யாரும் போக சொல்லல.
The divine தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிஹரசுதன். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீக கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் தான் இருக்காங்க. ஐயா வணக்கம். ஐயா, இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து கடன் பிரச்சனை, இன்னொன்று திருமணம் ஆகாமல் இருக்கிறது. இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் ஒரு எளிய தீர்வு, இது எதனால இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் என்னோட முதல் கேள்வி.
இல்லை, அதிகமாகனு சொல்ல முடியாது. உங்களுடைய தேவைகள் அதிகமாகிடுச்சு, அதில் பண்ணுறீங்க விஷயம்தான். மனிதனுடைய ஆசைகள் அதிகமாகிடுச்சு. கலிகாலம், ஆசைகள் அதிகமாகும்போது துன்பங்கள் அதிகமாகும். இது இயல்பு தானே. கடன் அப்படின்றது எல்லா காலத்தையும் இருந்திருக்கு. குபேரன் காலத்தையும் இருந்திருக்கு. கடவுளே கடன் வாங்கி தான் நம்ம சொல்கிறோம், படிக்கிறோமா இல்லையா? கடன்றது வாழ்க்கையுடைய ஒரு அங்கம். கடன் வாங்காத யாருமே இருக்க மாட்டாங்க. தெய்வங்களே கடன் வாங்கி தான் திருமணம் நடத்திருக்கு. ஆனால் இங்கே அங்கே அளவுக்கு மீறி ஆசைப்படும் போது தான் அது துன்பமாக மாறுது. அளவான கடன் வந்து என்றைக்குமே உங்களுக்கு சரிசமமாக போயிடும். அது பாட்டிக்கு அந்த காலத்தை எல்லாம் கடன் வாங்கி தான் இருந்தாங்க. திருமணத்தை பண்ணாங்க, நிலம் வாங்கினாங்க, வீடு கட்டினாங்க, எல்லாமே எல்லா காலத்துலையும் இருந்தது. சமீப காலமாக அவங்களுக்கு மனிதனுக்கு ஆசைகள் அதிகமாகிடுச்சு, தேவைகளை அதிகப்படுத்திட்டான். திருமண தடைக்கு முக்கியமான காரணமே எண்ணங்கள் தான். அதுவும் வந்து எதிர்பார்ப்புகள் தான் அதிகம். இங்கே திருமண தடைக்கு இந்த இப்போ சமீப காலத்தில் இருக்கக்கூடிய திருமண தடைக்கு முக்கியமான காரணம் எதிர்பார்ப்புகள் அதிகமான காரணம் தான் திருமண தடை காரணம். இறைவன் வந்து உங்களுக்கு வாய்ப்பு அப்பப்போ கொடுத்துன்னு தான் இருக்கான். இப்போ நீங்கள் போய் தண்ணியில் போய் குதிச்சிட்டிங்கன்னா 3 முறை வாய்ப்பு கொடுக்கும் இயற்கை. உங்களுக்கு நீச்சலே தெரிலனாலும் 3 முறை உங்களை தூக்கி விட்டுரும். இது வரைக்கும் எல்லா உலகத்துலையும் அதுதான். நீங்கள் நீச்சல் தெரியாமல் தண்ணியில் போய் வந்துட்டீங்கன்னா 3 முறை உங்களை தூக்கி விட்டுரும் இயற்கை தாய். நீ எப்படியாவது ஒரு வழியில் தப்பிச்சு போய்டு. 3 முறைக்கு மேலே போகும்போது தான் நீங்கள் உள்ளே போய் முழுக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி தான் இறைவன் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்துன்னு தான் இருக்கார். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக போயிடுச்சு இந்த காலத்தில். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக போனனால்தான் திருமண தடை அதிகமாக ஏற்படுகிறது. நாங்கள் பார்க்குற இடத்துல அதான் சொல்லுவோம். எனக்கு ஒரு மணப்பெண் வேணும்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட கேளுங்க, நிச்சயமாக இருந்தால் தேடி கொடுப்பார். எனக்கு ஒரு மகன் வேணும்னு கேளுங்க, கொடுப்பார். ஆனால் இப்படித்தான் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க, வெயிட் பண்ணி தான் தீரணும், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி ஆளை தேடணும். ஏன்னா நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அவர் தேடி கொடுப்பார். 10 வருஷம் ஆகலாம், 6 வருஷம் ஆகலாம், 8 வருஷம் ஆகலாம்.
நீங்கள் தானே கேட்டீங்க.
கோரிக்கை நாம தானே வச்சிருக்கோம்.
இறைவனுக்கிட்ட வேற எந்த இறைவனுக்கு எந்த விஷயம் தெரியாது. நீங்கள் கேட்குறத செயல்படுறதுக்கு அது மட்டும்தான் அவர் இருக்கார். அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். நமக்கு அதுதான் அறிவு கொடுத்தான். இப்போ பெரியார் சொன்ன பகுத்தறிவு இதுதான். பெரியார் மற்ற சொன்னதில் ரெண்டாவது விஷயம் பகுத்தறிவு. நீ எதுன்னு பார்த்து உணர்ந்து செயல்படுன்றாரு. உணர்ந்து கேளுங்க இறைவன்கிட்ட. அப்போது எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கான வழியை சித்தரா இருந்தாலும் காமிப்பார், மகானா இருந்தாலும் காமிப்பார், இறைவனா இருந்தாலும் காமிப்பார். ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை துணை வேணும்னு சொல்லும்போது தான் சிக்கல் ஏற்படுது. இங்கே பிரச்சனை அது. எனக்கு இப்படித்தான் வேணும்னு சொல்லிட்டு டிசைன் பண்ணி நீங்கள் தான் அனுப்புறீங்க. நீங்கள் அங்கே கிரியேட்டராக மாறிடுறீங்க. எனக்கு இந்த மாதிரி குவாலிஃபிகேஷனோட இந்த மாதிரி விஷயங்களோட வேணும்னும் போது வெயிட் பண்ணி தான் தீரணும். அதுக்கப்புறம் திருமணம் நடக்கல நடக்கல எப்படி நடக்கும்? நடக்காது. நம்ம தான் ஓப்பனாக சொல்கிறோம், வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்கள் அப்படி தான் கலந்து போட உங்கள் தலையெழுத்து இருக்கும். ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம சொல்கிறோம், அவனுக்கு அப்படி தான் தலையெழுத்து இருக்கும். ஆனாலும் நீங்கள் இறைவன்கிட்ட போய் ஐயா வாழ்க்கையே கொடுங்கன்னு கேளுங்க. யாராக இருந்தாலும் எனக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுங்க. நான் ஏற்கனவே பிறந்துட்டேன், நான் எப்படி வளரணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க இறைவன். எல்லாமே அங்கே இருக்குது. இப்படித்தான் போனது விதி, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதையும் தாண்டி நம்மளுக்கு அறிவு கொடுத்துருக்கான் ஆண்டவன். மற்ற ஜீவராசிகளுக்கும் நமக்கும் ஒன்று பாகுபாடு என்ன, அந்த அறிவு நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கேட்கணும், இறைவா எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையை கொடுப்பார். அதே நேரத்தில் தோஷங்கள் நிறைய உண்டு. ஒரு ஜாதகம்னாவே நிறைய தோஷங்கள் உண்டு. தோஷங்கள் இல்லாத ஜாதகங்கள் எதுவும் இல்லை. அதுக்கான உரிய பரிகாரங்களை கண்டிப்பாக அதுக்கு ஒரு நேரங்காலம் இருக்குது பரிகாரம் செய்கிறதுக்கு. இங்கே நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப மூலதனம். ஃபஸ்ட்டு விஷயம் இறை நம்பிக்கை ரொம்ப வேணும். யாராக இருந்தாலும் எந்த இறைவனாக இருந்தாலும் நம்பிக்கையோடு பயணம் பண்ணும்போது வெற்றி கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அந்த தடைகளும் தாமதம் ஏன் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளூர் இருக்கிற ஜோசிகார்ட்ட போய் கேட்கணும். இது நீங்கள் மற்ற விஷயம்லாம் எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்கும்போது இதை முதல்ல கேட்கணும். ஐயா எனக்கான தடைகள் என்ன இருக்குது ஜாதகத்தில், நான் வெற்றி பெறத்துக்கான வழி என்ன, எனக்கான தெய்வம் எது, நான் எந்த துறையை தேர்ந்தெடுக்கும் போது என் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். இப்படி நீங்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைக்கணும். உங்கள் விஷயத்துல தான் கேட்க போகிறீங்க. ஐயா திருமண வாழ்க்கை எப்படி அமையும், பல நல்லபடியாக அமையுமா, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும், அப்போ எனக்கு என்ன தோஷம் இருக்குது, அது தோஷ நிவர்த்திக்கான செயல்பாடுகள் என்னன்னு சொல்லிட்டு கேட்கணும். அப்போது தடை அப்படின்ற விஷயம் உங்கள் ஜாதகத்தில் இயல்பாக இருக்கும். எல்லா மனிதனுக்கும் உண்டு, இதில் இறைவனுக்கே உண்டு. அப்போ நம்மளுக்கு என்ன இருக்குது, உண்டு. ஆனால் அதுக்கு நிவர்த்தி பாவகம் ஒரு விஷயம் உண்டு. அதுக்கு தான் ஜோதிடர்கள் தேவைப்படுறாங்க. இங்கே ஜோதிடர்கள் யாருன்னா வழிகாட்டக்கூடிய நபர்கள் தான். ஆனால் இங்கே நம்ம மக்கள் நினைக்கிறது ஒருத்தட்ட போனாவே முழுமையான தீர்வு கிடைச்சுன்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாருங்க கடவுள் கிடையாது, யாராலையும் இதை மாற்ற முடியாது. வழிகாமிக்கிறோம், வாங்க இங்கே கேளுங்க, கேளுங்க தரப்படும், தட்டுங்க திறக்கப்படும் மாதிரி உங்கள் கேள்விக்கான பதில் கிடைக்குமானா கிடைக்கும். ஜாதகத்தில் அனைத்துமே தெரிஞ்சிக்க முடியுமானா நிச்சயமாக தெரிஞ்சிக்க முடியும். அப்போது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வயசில் வரும்போது நமக்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஐயா நான் எந்த துறைக்கு போனால் நல்லாயிருக்கும், நான் எந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், எனக்கு வாழ்க்கை துணை எப்படி வரும், எனக்கு வீடு கட்டுற அமைப்பு இருக்கா இல்லையா, இல்லைன்னா விட்டுணும், முயற்சி பண்ணக்கூடாது. ஐயா எனக்கு அந்த பிராப்தம் இல்லையா, நன்றி வணக்கம், எனக்கான இன்னொரு விஷயம் கொடுத்துருப்பாரு. எல்லாமே இங்கே வந்து சரிவோடு போயிடாது. காலம் நேரம்ன்றது மாறும் தான். எப்பவுமே ஒரே மாதிரி ஒரு விஷயத்துக்கு இருக்காது, யாராக இருந்தாலும் இருக்காது. அப்போ எனக்கான விஷயம் என்ன விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் பயணம் பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப எளிமையாக இருக்கும். ஐயா எனக்கு விதிக்கப்பட்டது இதுதான் பா, உனக்கு இந்த வேலை தான் பா லைஃப் லாங், இதில் போனால் ஜெயிப்பியான்னா நீங்கள் அப்படி எப்படி வேணால் வெற்றி பெற்றுடலாம் அந்த ரூட்டில் போய். ஏன்னா உங்களுக்கு விதிக்கப்பட்ட வழி அது. அதை தாண்டி வேறு ரூட்டில் போகும்போது தான் கஷ்டப்படுறாங்க மக்கள். உங்களுக்கு ஆகாத ஒரு விஷயத்தை போய் தலையில் தூக்கி போட்டு எனக்கு இது நான் கிடைக்கணும் கிடைக்கணும் போது அதுக்கான துன்பத்தை நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும். அப்போ நமக்கான விஷயம் எது அப்படின்னு பொறுமையாக, ஐயா நான் எந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த கல்வியை படித்தா நல்லாயிருக்கும், நான் எந்த திசையில் வீடு கட்டினா நல்லாயிருக்கும், நான் எந்த ஊரில் போய் வாழ்ந்தால் நல்லாயிருக்கும், இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நான் வாழக்கூடிய பூமி, நான் வாழக்கூடிய இடம் எனக்கு உகந்ததாக இருக்கா இல்லையா கேட்டு தெரிஞ்சுக்கின்னு வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும். இப்போ அன்எக்ஸ்பெக்டாக சென்னை வந்துடுறோம், இங்கே எல்லாமே பொழப்பு தேடி வரவங்க தான் 90%.
ஆமா.
அந்த சமயத்தில் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது. எனக்கு வாசல் இருக்கிற வீடு தான் வேணும், இந்த வீடு தான் வேணும், அந்த வீடு தான் பண்ண முடியாது. ஆனால் கிடைக்கிற இடத்த சுபிட்சமாக வச்சுக்கிறதுக்கு நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல இருந்து உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக பார்த்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷனே வீட்டில் செஞ்சுக்கலாம். வாசனை திரவியங்களை போடலாம், மகாலட்சுமி வழிபடலாம், கல் உப்பு வழிபடலாம், இந்த மாதிரி பல விஷயங்களை சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல செய்ய முடியுமானா நிச்சயமாக செய்ய முடியும். மனசு வேணும் முதல்ல. அதனால் வந்த பின்னாடி அதை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் வரும்போது தீர்மானமாக வாங்க. உங்களுக்கான விஷயத்த உங்கள் உள்ளூரில் இருக்கிற ஜோசியர்கிட்ட போய் கேட்டு, ஐயா நான் இப்போ இந்த ஊருக்கு போகலான்னு இருக்கிறேன், இந்த வேலைக்கு போகலான்னு இருக்கிறேன், எனக்கு உகந்ததாக இருக்குமா இருக்காதா, நான் செய்யலாமா செய்யக்கூடாதா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நிச்சயமாக 90% கரெக்டாக தான் இருக்கும். உங்கள் கோச்சார கிரகங்கள் மாறும்போது சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் மாறுமே தவிர்த்து முழுமையாக மாறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் ஒவ்வொரு மனிதனும் உங்களுக்கு தடைக்கான விஷயத்துக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கங்க. திருமண வாழ்க்கை வருதா, 22 வயசு ஆகி போச்சா, தாராளமாக இப்போ ஜாதகத்தை பார்த்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன தோஷ நிவர்த்தி பண்ணணும், எந்த கோயிலுக்கு போகணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். எல்லாத்த விட முக்கியமானது அன்னதானம் பிரதானம். அன்னதானம் எவ்வளோ கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுத்துட்டே இருங்க. எந்த தோஷமாக இருந்தாலும் தாக்கம் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகிடும். நீங்கள் ஜாதகமே பார்க்க வேண்டியதில்லை.
அந்த அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்கு.
சக்தி இல்லை, முன்னோர்கள் சொன்ன விஷயம். எதுவுமே நீ பண்ண தேவையில்லை. நீங்கள் ஜாதகம் பார்க்க தேவையில்லை, ஜோசியரை போய் பார்க்க தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. அன்னதானம் அப்படின்றது பிரதானம், தானம் பிரதானம். லைஃப் லாங் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு இருங்க. உங்களுக்கு எந்த ஜாதக கட்டத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் வேலை செய்யாது, உறுதியாக சொல்ல முடியும். எதுவுமே பார்க்க தேவையில்லை. நீங்கள் எந்த கோயிலுக்கு போக தேவையில்லை, எந்த தெய்வத்தை வணங்க தேவையில்லை. நாங்கள் ப்ராக்டிக்கலாக அப்படி தான் சொல்லுவோம். அப்பா அம்மா நல்லபடியாக பார்த்துக்கோ, நீ கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே தேவையில்லை. கோயிலுக்கு போவாத, உன்னை யாரும் போக சொல்லல. உறவு முறையை நல்லா சீரியமாக வச்சுக்கங்க. உறவு முறை தான் கிரகங்கள்.
ஒரு முறை அண்ணன் தம்பி நல்லபடியாக பார்த்துக்கோ, அக்கா தங்கச்சி நல்லபடியாக பார்த்துக்கோ, நீ கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. கோயில் அப்படின்றது கான்செப்ட் வேறு. நீங்கள் வீட்டிலே எல்லா கிரகங்களும் இருக்குது, எல்லா கிரகங்களும் உங்கள் வீட்டிலே இருக்குது. அப்பா அம்மா சூரியன் சந்திரன் தான் ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கும் சரி இயற்கைக்கும் சரி முக்கியமான வழிபாடு சூரியன் சந்திரன். சூரியன் அப்பா, சந்திரன் அம்மா. அப்போது அந்த ரெண்டு கிரகங்கள் தான் நம்ம ஆளுமை செலுத்தக்கூடிய முக்கியமான கிரகங்கள். அப்போ உங்களுடைய தாய் தந்தையை நல்லபடியாக பார்த்துட்டா நீ கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. போகவே போகாதீங்க. கோயிலுக்கு போனால் தான் தெய்வம் வரும்னு சொல்லிட்டு எந்த நீதியும் எந்த உத்தரவாதம் யாரும் தரல. எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் இறைவன் இருக்கார். இறைவன் இல்லாத இடமே கிடையாது. ஆனால் இவங்க நல்லபடியாக பார்த்துக்கும்போது ஏன்னா முதல் பிறப்பு உங்களுக்கு இந்த உலகத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், துன்பமான விஷயம் எல்லாத்துக்குமே காரணம் யார்? அப்பா அம்மா தான். அவங்க இல்லாமல் எந்த தெய்வமே கிடையாது. முதல்ல அவங்க நல்லபடியாக பார்த்துட்டாவே உங்களுக்கு கிரகத்தில் வரக்கூடிய கோளாறுகள் பாதி செயல் இழந்துடும். கிரகங்களை வேலை செய்யாது, யோசிக்கும். நாம் செய்ய வேண்டிய விஷயத்த இவர் செய்யும்போது கிரகங்கள் யோசிக்கும், யோசிக்க வைக்கணும். அப்போ உங்கள் சகோதரர் நல்லபடியாக பார்த்துக்கங்க, அக்காவை நல்லபடியாக பார்த்துக்கங்க, மாமியார் நல்லபடியாக பார்த்துங்க, மாமனார் நல்லபடியாக பார்த்துக்கங்க. இந்த உறவு முறையை சீராக பார்த்துட்டாவே நீங்கள் எந்த கோயிலுக்கும் போயிட்டு எந்த பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த காலத்தில் நல்லா கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, பிரச்சனைகள் குறைவாக இருந்தது, அவங்களுக்கு பிரச்சனையே தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரே பயிற்சி அந்த காலத்தில் சனி பயிற்சி மெயினாக பார்ப்பாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி சாதாரண அதான் சொல்லுவாங்களே, கேது, சுக்கிரன் பயிற்சி, சந்திரன் பயிற்சி, ராகு பயிற்சி, இருக்கிற 9 கிரகத்துக்கும் பயிற்சிகளை மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பதட்டம் வர ஆரம்பிச்சா ஒரு பயம்.
ஏன் அவ்வளோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அவ்வளோ பண்ணுறீங்க? அந்த காலத்தில் ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க, சனீஸ்வர பகவான் எப்போ சேஞ்ச் ஆகிறாருன்னு பார்ப்பாங்க. ஏழரை சனி ஆரம்பிக்குதாப்பா, சரிப்பா, அப்படிதான் சொல்லுவாங்க. ஏழரை சனி ஆரம்பிக்குதா, ஓகே, இவ்வளோடு முடிஞ்சிடும். ஜாதகம்ன்றது அதோடு முடிஞ்சிடும். ஆனால் இன்னைக்கு எல்லா பயிற்சியுமே பார்க்கக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்துட்டான். அப்போ துன்பங்கள் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம், எதிர்பார்ப்புகள் அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுவாக இருந்தாலும் தீர்மானிக்கப்பட்டதான் நடக்கும். இங்கே தப்பிக்குதுன்னு ஒரு முடியாது, ஆனால் தாக்கத்தை குறைச்சிக்கலாம். குறைக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகளை சித்தர்கள் சொல்லி எளிமையாக சொல்லி வச்சுக்கிறான். திருமண தடையா போங்க, துர்க்கை அம்மனுக்கு கோயிலுக்கு போங்க, ராகுகால பூஜை பண்ணுங்க, என்றைக்குமே உங்களுக்கு பிரச்சனை வராது. மேக்சிமம் அதிகபட்சம் ஒரு மனிதனுக்கு சர்பதோஷம் இருக்கும். அதிகபட்சம் இருக்கிறது சர்பதோஷம், செவ்வாய் தோஷம், இது ரெண்டு தான் முக்கியமான தோஷங்கள். அப்போது நீங்கள் சர்பதோஷத்துக்கு ஒரே நிவர்த்தி யாருன்னா துர்க்கை அம்மன் தான். ராகு காலத்தில் போய் பூஜை பண்ணுவது தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கப்பட்ட விஷயம், சித்தர்கள் சொன்ன ரகசியம், வேறு எதுவுமே கிடையாது. செவ்வாய் தோஷமாக முருகப்பெருமான் தான் தீர்வு, அதுக்கு வேறு யாரும் தீர்வு கிடையாது. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு பல விஷயத்தை காப்பாற்றும். ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடையாது, பல சர்வரோக நிவாரணியாக முருகப்பெருமான் வழிபாடு இருக்கும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோதான் விஷயம். இப்போ கல்வியா விநாயகர் பெருமானை போய் பாருங்க, ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க. கடன் வந்துச்சா ஒன்றுமே பண்ணது இல்லை, வேற லட்சுமி நரசிம்மரை போய் பாருங்க. நம்ம இப்போ நம்ம பண்பை நம்ம பார்க்குற இந்த கலாச்சாரத்தில் நம்மளுக்கு ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்து வச்சுருக்கோம். இந்தந்த விஷயத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பாளின்னு கொடுத்து வச்சுருக்கோம். கடன் அப்படின்னு வந்துச்சுன்னா நேராக லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தான்.
வேறு எதுவுமே பண்ணாதீங்க. அவருக்கு ஒரு நெய் விளக்கு போட்டு வணங்கிடுவாங்க. இல்லை பையன் சரியாக படிக்கலையா, நேராக ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கு போட்டுவாங்க. விநாயகர் பெருமானுக்கு ஒரு நெய் விளக்கு போட்டுவாங்க. ஜாதகத்தையே பார்க்காதீங்க. நான் சொல்கிறது பொதுவான விஷயம். அதுக்கப்புறம் ஜாதகத்தில் அவன் கல்விக்கான தடை எது, திருமணத்துக்கான தடை எது, வேலைக்கான தடை எது, கடன் ஏன் அதிகரித்து போச்சுன்னு தனி சப்ஜெக்ட். ஆனால் பொது எனக்கு வந்து இப்போ பையன் சரியாக படிக்கலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கங்களேன், நேராக ஆஞ்சநேயரை போய் பாருங்கள். தொடர்ச்சியாக அவருக்கு 10 நெய் விளக்கு போட்டுவாங்க. உங்கள் பையன் மனசு மாறுமானா மாறும். அந்த நிலையை கொஞ்சம் மாற்றி விடுவாரானா மாற்றி விடுவார். அந்த துன்பத்திலேருந்து கொஞ்சம் விடுபட்டு நல்ல விஷயம் கொடுப்பாருன்னா கொடுப்பார். அப்போ எனக்கு ஒட்டுமொத்தமான தீர்வு வேணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னும் போது அன்னதானம் பிரதானம். உங்கள் பசங்க நினச்சி அன்னதானம் கொடுங்க, 4 பேர் உதவி செய்யுங்க. எந்த கிரகமே உங்களுக்கு பெருமளவு துன்புறுத்தாது, தாக்கத்தை குறைச்சிரும். பரவாயில்லப்பா, நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்கிறான், ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து சிறு துன்பத்தை கொடுத்துரு. அது கர்மா தான், நம்ம செஞ்ச விஷயம்தான். இங்கே செய்வினைன்றது என்ன விஷயம்? நான் செய்ய வேண்டிய வினையை தான் நான் இங்கே அனுபவிக்க போகிறேன். செய்வினைன்னா மாந்திரீக செய்வினை கிடையாது.
நான் செஞ்ச வினை
நான் செஞ்ச வினையை நான் அனுபவிக்கிறதுக்கான கடமையை அவங்க நிறைவேற்றத்துக்கு வராங்க. அப்போ அதுலேருந்து தப்பிக்கணும். ஓகே, என்ன பண்ணுறது? தாக்கத்தை குறைக்கணும். ஒரே வழிதான், அடுத்தவங்களுக்கு உதவி செய்வது அன்னதானம் மட்டுமே உங்களுக்கு பிரதான காரணமாக இருக்கும். அதை கண்டினியூவாக செஞ்சவங்க யாருமே லைஃப்பில் தோத்ததா சரித்திரமே கிடையாது. உலக லெவல்லையும் பார்த்தீங்கன்னா சரி, அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்ச யாருமே கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. எந்த நிலையிலையும் அவங்க மீண்டும் மேலே வரதுக்கான வாய்ப்பு இறைவன் கொடுத்துருவான். ஏன்னா அது இறைவன் செய்யக்கூடிய விஷயம். படி அளக்கிறது பகவானுடைய வேலை. அந்த வேலையை நீங்கள் இங்கே இருக்கிற செய்யும்போது இறைவன் மனமும் வந்து உங்கள் தேவையில அவர் பூர்த்தி பண்ணுவார். இவர் தான் விஷயம், பெருசாக இல்லை. உங்கள் தேவை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்தவங்க பசியாரத்துக்கு நீங்கள் செய்யும்போது உங்கள் தேவையை பார்த்துக்கிறது. அதான் வள்ளல் பெருமான் இன்னி வரைக்கும் அணையா விளக்கு வச்சு இன்னி வரைக்கும் அன்னதானம் ஏன் போட்டுக்கிறேன் வள்ளல் பெருமான்கிட்ட. அவர் தெரியாதா? எல்லாத்தையும் உணர்ந்தவர், இறைத்தன்மை அடைஞ்சவர். அவரே என்ன பண்ணார்? ஆயிரம் தான் இருந்தாலும் மனுஷனுக்கு வயிறுன்னு ஒன்று இருக்குது, அந்த வயிற்று பசின்னு ஒன்று இருக்குது. இறை பசின்றது விஷயம் வேற. ஆனால் அந்த உடலை படைச்சிட்டோம்ல, இந்த உடலுக்கு ஒரு தீனி வேணும் இல்லை,
அந்த அனல் அமைக்கிறதுக்கு இந்த அனல் எரியணும்.
ஒன்று வேணும் இல்லை அவனுக்கு. ஒரு வேலையாவது அவங்க சாப்பிடணுமா இல்லையான்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு தொடர்ந்து வச்ச விளக்கு இன்னி வரைக்கும் எரியுது. அவருக்கு தெரியாத விஷயம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்த வழியை பின்பற்றது இதுதான் மகான்கள் சித்தர்கள் நமக்கு காமிக்கிற வழி. நேரில் வந்து சொல்லியிருப்பாரா? நம்ம புத்தகத்தில் இருக்குது. ஐயா செய்யுங்க நல்லா இருக்கும். ஔவையார் சொல்றாரு, இட்டார் பெரியோர் இடாதார் இடிர் கொடுத்தோன்னு சொல்கிறாங்க. ஔவையார் சொல்றத விட நம்ம புதுசாக சொல்லிட்டு போகிறோம். கொடுங்க, உங்களால் முடிஞ்சது. கடன் வாங்கி எதை தானத்தை செய்யக்கூடாது. எந்த சூழ்நிலையும் கடன் வாங்கி எந்த பரிகாரத்தையும் செய்யக்கூடாது. 100% பலிக்காது. உங்கள் கையில் 100 ரூபா இருந்துச்சுன்னா 10 ரூபாய் செலவு பண்ணுங்க. தாராளமாக 10 ரூபாய் செய்யுங்க. உடல் உழைக்கிற மக்களுக்கு உதவி செய்யுங்க. சாலையோரம் இருக்க மக்களுக்கு உதவி செய்யுங்க. மளிகை கடையில் போய் வாங்குறத விட, இப்போ ஸ்டோரில் போய் வாங்குறத விட கீழே அடித்தட்டு மக்களை போய் வாங்குங்க. ஆனால் இவங்ககிட்ட தான் மக்கள் பேரம் பேசுவாங்க.
ஆமா, இவங்கள்ட்ட தான் எளிமையா
இதுதான் கர்மா அங்கே வேலை செய்யும். கர்மா எப்படி வேலை செய்யும்னா இப்படி தான் வேலை செய்யும். நீங்கள் அங்கே பேரம் பேசும்போது தான் உங்கள் கர்மா வந்து சேரும். மனமும் வந்து அம்மா குடும்பம்னு வாங்கி பண்ணீங்கன்னா கர்மா உங்களுக்கு வேலை செய்யுது, பரவாயில்ல, ஓகே பரவாயில்ல. ஏன்னா அது அவன் அங்கே ரோட்டில் உட்காந்து விற்கணும், அவனுக்கு விதிக்கப்பட்ட விஷயம். அவன் தலையெழுத்து உங்களால் மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் அவனுக்கு உதவி செய்ய முடியும்.
அவனை ஒரேடியாக மேலே தூக்கி வைக்க முடியாது. சிறு உதவி சிறு துளி பெருதுன்னு சொல்லுவாங்கள்ல, சின்ன உதவி கேட்குறது 50 ரூபா கேட்டால் அந்த 50 ரூபா வச்சுக்கமான்னு சொன்னால் அதோட முடிஞ்சு போயிடும். ஏன்னா அவனுக்கு தெரியும் அதோட விலை விஷயம் என்னன்னு சொல்லிட்டு. அங்கே போய் பார்கெயின் பண்ணாதீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான். ஆனால் இறைவன் எல்லாத்தையும் பார்த்துனே இருப்பார். நம்மளுடைய டே டு டே ஆக்டிவிட்டிஸ் எல்லாருமே இறைவனுக்கு தெரியும். அந்த நம்பிக்கையோட, அந்த பயத்தோட, அந்த ஒழுக்கத்தோட உதவி செஞ்சீங்கன்னா, தான தர்மம் செஞ்சீங்கன்னா, அன்னதானம் செய்தால் நீங்கள் எந்த கோயிலுக்குமே போக வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் விஷயம்.
நான் திருமண தடை, கடன் பிரச்சனை இதை மட்டும் தான் சொன்னேன். நீங்க எல்லாத்துக்கும் ஒரே தீர்வா அன்னதானம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்க அன்பர்கள் கண்டிப்பாக தினம்தோறும் அதான்.
இல்லை, இது காலகாலமாக கொடுத்துக்கிற விஷயம். நம்ம கலாச்சாரத்தில் நம்ம உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம்.
ஆமா,
ஒரு திருமணம் வந்தாலும் நம்ம உணவு எதை முக்கியத்துவம் கொடுப்போம்? ஃபஸ்ட்டு விஷயம்
பந்திக்கு போங்க, போய் சாப்பிட்டு வாங்க.
முதல்ல சாப்பிட்டவங்கன்னு தான் சொல்லுவோம்.
ஆமா ஆமா,
முதல்ல சாப்பாடு நல்லபடியாக வாழ்த்தணும்ல அவன் நல்லா இருப்பா.
வயிறார வாழ்த்தணும்.
பிரச்சனை எங்கன்றதுன்னா வாழ்த்து எங்கேருந்து வரும்? உங்களுக்கு உள்ளம் சந்தோஷமா இருக்கணும், உடலும் சந்தோஷமா இருக்கும்போது தான் வாழ்த்துக்கள் வெளிப்படும்.
உள்ள கண்டிப்பா.
அப்போ அந்த தானத்தை மிக புனிதமான ஒரு விஷயம் அது. எல்லா தெய்வங்களுடைய கிரகத்துடைய காரகத்துவம் இந்த பொருளில் உண்டு. ஒவ்வொரு பொருளையும் நம்ம சித்தர்கள் மகான்கள் எல்லாம் மூலிகை வச்சு தான் பண்ணி வச்சுக்கிறாங்க. வெண்மையான பொருள்னா சந்திரன் அப்படின்னு தனித்தனியாக கேட்டு இருக்கு. அப்போ அந்த பொருளெல்லாம் சேர்த்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த நவகிரகங்கள் அது வந்து உள்ளது வேலை செய்யுது. அப்போ அந்த நவகிரகங்கள் உங்களுக்கு கோச்சாரத்தை ஏதாவது கெடுபலன் தர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தானங்கள் செய்யும் போது கெடுபலன்கள் குறைஞ்சி நன்மையான விஷயமா மாறும். இன்னொன்று, உங்களுடைய அடுத்த சந்ததி நல்லா இருக்கும். அடுத்த சந்ததியுடைய 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் நீங்கள் செய்கிற தானத்தினால அவ்வளோ நல்லா இருக்கும். அதான் சொன்னாங்க, மாதா செய்தது மக்களுக்கு. நீங்கள் செஞ்சுட்டு போகிற விஷயம் என்னுடைய எல்லா விளைவுகளும் அந்த ஜாதகத்தில் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். உங்கள் அப்பா அம்மா நல்லது பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பரவாயில்ல, 5ஆம் இடம் நல்லா இருக்குது, 9ஆம் இடம் நல்லா இருக்குது, அவங்க இப்போ அவங்க அப்பா அம்மா நல்லது பண்ணிக்கிறாங்க, பரவாயில்ல, இந்த குடும்பம் நிறைய தானம் தர்மம் பண்ணியிருக்குது அப்படின்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு பெருமையாக இருக்கும், பரவாயில்லப்பா உங்கள் அப்பா அம்மா நல்லா பண்ணிருக்காங்கப்பா, உங்கள் தாத்தா பண்ணி நல்லா பண்ணிருக்காங்க, எப்படி வரும்? ஜாதகத்தை கண்டுபிடிக்கணும்னா முடியும். அப்போ இதே சூழ்நிலை நீங்கள் ஏற்படுத்தணும் அப்படி சொல்லும்போது நீங்கள் இதை வாடி வாடியாக பின்பற்றிங்கன்னா நீங்கள் அடுத்த ஒரு தலைமுறை சிறப்பாக தான் இருக்கும். அவங்களுக்கு பெரிய கெடுபலன்லாம் இருக்காது, நன்மையாகவே இருக்கும். வாழ்க்கை முழுக்க ஏதோ ஒரு வேலையை செஞ்சு அவன் திருப்திகரமாக வாழ்க்கை ஓட்டின்னு போயிடுவான். அதனால் அன்னதானம் பிரதானம்.
ரொம்ப நன்றி. அன்னதானம் பிரதானம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான வார்த்தையை சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி இன்னொரு எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி.